போயிடுங்க. இதுல நீங்க அப்ளை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, click here for B E BTech registration. இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணா போதும், உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல போயிட்டு முதல்ல நீங்க அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். அதாங்க இம்பார்ட்டன்ட். சோ அக்கௌண்ட் கிரியேட் பண்ண பாருங்க. சோ விண்ணப்பதாரர் பெயர், இதுல உங்க டென்த் மார்க் ஷீட்ல உங்க நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. அடுத்த கட்டமாக மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு டென் டிஜிட்கான மொபைல் நம்பர் கொடுங்க. நெக்ஸ்ட் மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க மெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் இமெயில போயிட்டு திரும்ப உங்களுக்கான மெயில் ஐடி நீங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க பாருங்க. இதுல போயிட்டு உங்க டேட் ஆஃப் பர்த் நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. சோ உங்க மார்க் ஷீட்ல உங்க டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்க உங்க டேட் ஆஃப் பர்த் என்ன அதை பத்தி நீங்க தெளிவா மென்ஷன் பண்ணிக்கலாம். சோ கரெக்டா கொடுத்துக்கோங்க. எல்லாமே மிஸ்டேக் இல்லாத சரியா ஃபில் பண்ண பாருங்க. ஏன்னா அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் எடிட் பண்றது கஷ்டம், கரெக்டா கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் லெவல்த் பாஸ்ரான்னு கேட்டிருக்காங்க. சோ எஸ் கொடுத்துக்கோங்க. குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தா நீங்க தமிழ்நாட்டுல படிச்சவங்க டிஎன்ஹெச்எஸ்சி கொடுத்துக்கோங்க. இல்ல நான் சிபிஎஸ்சி போர்டுல படிச்சிருக்கேன், ஐசிஎஸ்சில படிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணலாம். அடுத்த கட்டமாக பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் கேப்ஸ், அதுக்கப்புறம் ஸ்மால் லெட்டர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், நம்பர்ஸ் இருக்க மாதிரி ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்ல போயிட்டு திரும்ப அதே பாஸ்வேர்டு நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, எல்லாமே கரெக்டாக ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேவ் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க கொடுத்த மெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆயிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்திருக்க ஓடிபியை அப்படியே பார்த்து நீங்க கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அக்கௌண்ட் கிரியேட் ஆயிட்டு டேரக்டா லாகின் பண்ற பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ நீங்க லாகின் பண்றதுக்கு முதல்ல மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட் கிரியேட் பண்ண சொல்ல எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடியை கரெக்டா நீங்க என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டமாக பாஸ்வேர்ட் கேட்டிருக்காங்க. நீங்க எந்த பாஸ்வேர்ட் கொடுத்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்ட் என்ட்ரு பண்ணிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் லாகின் வந்து ஆயிடும். ஓகே, சோ இப்போ நீங்க ஒன் பை ஒன் வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். மொத்தமா எட்டு ஸ்டெப் கிட்ட கொடுத்திருக்காங்க. எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். சோ பர்சனல் இன்ஃபர்மேஷன் முதற்கட்டமாக தனிப்பட்ட தகவல் வந்து ஃபில் பண்றதை பார்க்கலாம். ஓகே, இதுல சிவிக் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. உங்க மாவட்டத்தினுடைய குடிமை நிலை என்ன, அதாவது நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க. சோ நீங்க வந்து பார்த்தா கார்பரேஷன்ல இருக்கீங்களா, முனிசிபாலிட்டியில இருக்கீங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்துல இருக்கீங்களா, வில்லேஜ் பஞ்சாயத்துல இருக்கீங்களான்னு ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். வில்லேஜ்ல இருக்கவங்க வில்லேஜ் பஞ்சாயத்து கொடுங்க, டவுன்ல இருக்கவங்க டவுன் கொடுங்க, முனிசிபாலிட்டியில இருக்கவங்க அதுக்கான ஆப்ஷன்ஸ் நீங்க வந்து ஃபில் பண்ணுங்க. ஓகே, இங்க வந்து பார்த்தா ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பர் ஆப்ஷன் தான், நீங்க இருந்தா கொடுங்க, இல்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க, உங்க விருப்பம் தான். அதுக்கப்புறம் ஜெண்டர் கேட்டிருக்காங்க. நீங்க மேல்னா மேல் கொடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் மதர் டங் கேட்டிருக்காங்க. உங்க மதர் டங் தமிழ்னா தமிழ் சைட் பண்ணிக்கோங்க, வேற லாங்குவேஜ்னா வேற லாங்குவேஜ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நேஷனாலிட்டி கேட்டிருக்காங்க. நீங்க இந்தியன்னா இந்தியன் ஆட்டோமேட்டிக்கா இருக்கட்டும். ஒருவேளை ஸ்ரீலங்கன் தமிழ் ரெஃப்யூஜா இருக்கீங்க, அதர்ஸா இருக்கீங்கன்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க நேட்டிவிட்டி தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. வேற ஸ்டேட் இருக்கீங்க, வேற நேட்டிவ்னா வேற நேட்டிவ் கொடுத்துக்கலாம். அதுக்கு நீங்க எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தா சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாடு அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணுங்க. ஓகே, சோ கிளிக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரிலிஜன் கேட்டிருக்காங்க. நீங்க ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா அப்படின்ற மாதிரி உங்களுக்கான மதம் என்னவோ அதை நீங்க கரெக்டா வந்து செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நேம் ஆஃப் the கம்யூனிட்டில போயிட்டு நீங்க எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க, ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படின்ற மாதிரி உங்களுக்கான கம்யூனிட்டியை கொடுத்துக்கோங்க. Next name of the caste இருக்க பாருங்க. இதுல போயிட்டு நீங்க எந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்க அப்படின்றத உங்களுடைய ஜாதி சர்டிபிகேட்டை பார்த்து நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஜாதி சர்டிபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க ஜாதி சர்டிபிகேட் நம்பர் என்ன அப்படின்றத நீங்க தெளிவா வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. இதுல போயிட்டு உங்க டோர் நம்பர் என்ன, ஸ்ட்ரீட் நேம் என்ன, வில்லேஜ் நேம் என்ன, தாலுக் நேம் என்ன, டிஸ்ட்ரிக்ட் நேம் என்ன அப்படின்ற மாதிரி ஃபுல் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க.
கம்யூனிகேஷன் அட்ரஸும் உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸும் ஒன்னா இருக்கு அப்படின்னா சேம் அஸ் கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படின்ற செக் பாக்ஸ் நீங்க டிக் பண்ணீங்க அப்படின்னா அட்ரஸ் அப்படியே வந்து காப்பி ஆயிடும். இல்ல கம்யூனிகேஷன் அட்ரஸ் வேற இருக்கு, பர்மனன்ட் அட்ரஸ் வேற இருக்கு அப்படின்னா நீங்க மேனுவலா வேற வேற அட்ரஸ் அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஸ்டேட் கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு சைட் பண்ணிக்கலாம். அடுத்த கட்டமாக டிஸ்ட்ரிக்ட். இல்ல தமிழகத்தில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே கொடுத்திருக்காங்க. உங்க டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சைட் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் தாலுக் கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க தாலுக் எதுவோ அந்த தாலுக்கை நீங்க வந்து சைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பின்கோடு கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க ஊரோட பின்கோட வந்து மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க செட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த கட்டமாக நேம் ஆஃப் the father. இதுல போயிட்டு உங்க ஃபாதர் நேம் கொடுங்க. நெக்ஸ்ட் மதர் நேம் கேட்டிருக்காங்க. மதர் நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே உங்க பேரண்ட்ஸ் உடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. பேரண்ட்ஸ் உடைய மொபைல் நம்பர் இருந்தா கொடுங்க, இல்ல நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, சோ இதை கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஒன்ஸ் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டா இருக்கும் பட்சத்துல சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கான ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பத்தி கேட்டிருக்காங்க. நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்து என்னமான ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சன் இல்ல அப்படின்றவங்க நீங்க நோ வந்து செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லன்றவங்க நோ செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க டிஃபரெண்ட் ஏபிள் பர்சனா இருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்ல அப்படின்றவங்க நீங்க நோ செட் பண்ணலாம். ஒருவேளை டிஃபரெண்ட் ஏபிள் பர்சனா இருக்கீங்க அப்படின்னா என்னமான டிஃபரெண்ட் ஏபிள் பர்சன் டைப்ல இருக்கீங்க, அதுக்கான டாக்குமெண்ட் நம்பர் என்ன, என்னமான பர்சன்டேஜ் இருக்கீங்க, அதெல்லாம் நீங்க வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி டிஃபரெண்ட் ஏபிள் பர்சன் இல்ல அப்படின்றவங்க நீங்க நோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க செட் பண்ணிக்கலாம். Next T F C centre for verification centre, அதாவது உங்க டாக்குமெண்ட்ஸை ஆன்லைன் மூலமாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்க எந்த டிஎஃப்சி சென்டர் சூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்சமாக உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஏதாச்சும் ஒரு சென்டர் வந்து பார்த்தா சூஸ் பண்ண பாருங்க. எது உங்களுக்கு கிட்ட இருக்கோ அதை நீங்க டிஎஃப்சி சென்டர் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அங்கிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தா செக் பண்ணுவாங்க. எது கிட்ட இருக்கோ அதை நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, சோ கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. அதாவது பேரண்ட் ஆக்குபேஷன், உங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்க, அக்ரிகல்ச்சரா, அதாவது உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். அக்ரிகல்ச்சரா, சென்ட்ரல் கவர்மெண்டா, ஸ்டேட் கவர்மெண்டா, ப்ரொஃபஷனலா, செல்ஃப் எம்ப்ளாய்டா, அதர்ஸா அப்படின்றத நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய ஆண்டு வருமானம் கேட்டிருக்காங்க. குடும்ப ஆண்டு வருமானம் எவ்வளவு வருதோ அதை நீங்க வந்து பார்த்தா சைட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் are you first கிராஜுவேட்டான்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்க இப்பதான் முதல் முதலா உங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், முதல் முதலா டிகிரி படிக்க போறீங்க அப்படின்னா உங்களால வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். சோ நீங்க தான் முதல் முதலா டிகிரி படிக்க போறீங்க அப்படின்றவங்க நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எஸ் கொடுத்துக்கோங்க. பட் கண்டிப்பா முதல் தலைமுறை பட்டதாரி அந்த மாதிரி நீங்க சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்தா நோட் பண்ணிக்கோங்க. சோ சர்டிஃபிகேட் நம்பர் இப்போ என்டர் பண்ண தேவையில்ல, பட் கண்டிப்பா கேட்பாங்க, கவுன்சிலிங் அப்பெல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நோட் பண்ணிட்டு கரெக்டா நீங்க எஸ் ஆர் நோன்னு கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் முன்னாடி அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. சோ இதான் இன்ஃபர்மேஷன். ஓகே, இருந்தா எஸ் கொடுங்க, இல்ல நோ வந்து செட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கட்டமாக இது வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும். நீங்க வந்து எஸ்சி எஸ்டியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்கும். அதுக்கு நீங்க எஸ் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கும். அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஒன்லி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் எஸ் கொடுங்க, மத்த வந்து ஃபில் பண்ண வேண்டியதில்லை. Okay, next are you planning to avail education loan? So உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படிக்கிறதுக்கு எஜுகேஷன் லோன் வாங்க போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் எஜுகேஷன் லோன் வாங்க போறீங்க எஸ் கொடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்றவங்க நீங்க வந்து செட் பண்ணலாம். ஓகே, செட் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்டமாக ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. நீங்க படிச்சதை பத்தி ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். சோ முதல்ல கேட்டகரி ஆஃப் ஸ்கூல், நீங்க டுவெல்த் எந்த கேட்டகரியில படிச்சீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்லையா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையா, பிரைவேட்டான்னு கேட்டிருக்காங்க. எந்த ஸ்கூல்ல டுவெல்த் படிச்சீங்களோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்க ஸ்கூலுக்கான சிவிக் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பிளஸ் டூ நீங்க பன்னிரெண்டாம் வகுப்பு ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, அந்த ஸ்கூல் எந்த பிளேஸ்ல இருந்துச்சு, அதாவது கார்பரேஷன் ஸ்கூல்ல கார்பரேஷன்ல இருந்துச்சா, முனிசிபாலிட்டில இருந்துச்சா, டவுன் பஞ்சாயத்து இருந்துச்சா, வில்லேஜ் பஞ்சாயத்துல இருந்துச்சா அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நீங்க சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்நாட்டுல படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எயித்துல இருந்து எயித்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுல படிச்சிருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லன்றவங்க நோ சைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா நீங்க சிக்ஸ்த்ல இருந்து எயித் வரைக்கும் ஆர்டி மூலமாக படிச்சிருக்கீங்களா அப்படின்றத கேட்டிருக்காங்க. சோ பிரைவேட் அண்டர் ஆர்டி மூலமா படிச்சிருக்கீங்களா, அதாவது அதாவது சிக்ஸ்த் டு எயித் வரைக்கும் பிரைவேட் ஸ்கூல்ல ஆர்டி மூலமா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நைன்த் டு டுவெல்த் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்க மட்டும் எஸ் கொடுங்க. அந்த மாதிரி இல்ல அப்படின்றவங்க இன்னும் கொடுத்துலாம். அதாவது சிக்ஸ் டு எயித் வரைக்கும் ஆர்டில பிரைவேட்ல படிச்சுட்டு நைன்த் டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுங்க மட்டும் எஸ் கொடுங்க, மத்தவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கடுத்து have you studied six to twelfth வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க ஆறாவதுல இருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்க அப்படின்னா எஸ் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணுங்க. இல்ல நான் பிரைவேட்ல படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க நீங்க நோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் எந்தெந்த ஸ்கூல்ல படிச்சீங்களோ அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். முதல்ல சிக்ஸ்த் பத்தி கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணலாம். சிக்ஸ்த் எந்த இயர்ல பாஸ் பண்ணீங்க அப்படின்றத நீங்க வந்து மேனுவலா கொடுத்துக்கோங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவா கால்குலேட் பண்ணிச்சு. சோ டுவெல்த் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாஸ் அவுட், லெவல்த் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த மாதிரி கொடுத்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு நீங்க மாறி மாறி படிச்சிருக்கீங்க அப்படின்னா சோ சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எந்தெந்த இயர்ல பாஸ் பண்ணீங்க அப்படின்றத கொடுத்துக்கோங்க. சிக்ஸ்த் எந்த இயர்ல பாஸ் பண்ணீங்க, அதே மாதிரி ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்துருச்சு. நெக்ஸ்ட் சிக்ஸ் ஆறாவது வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல படிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட் சைட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆறாவது வந்து எந்த தாலுக்குல படிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த் பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, அதாவது இதுல எல்லா ஸ்கூலுமே வந்து பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதாவது உங்க பிரைவேட் பிரைமரி ஸ்கூலா இருந்தாலும் சரி, ஹை ஸ்கூல் இருந்தாலும் சரி, ஹையர் செகண்டரி ஸ்கூல், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலோட இன்ஃபர்மேஷன்ஸுமே கொடுத்திருப்பாங்க. பிரைவேட் ஸ்கூலுக்கான இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்திருக்காங்க. சோ நீங்க சிக்ஸ்த் எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க அப்படின்றத இதுல பார்த்து நீங்க தான் வந்து கரெக்டா வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சோ கரெக்டா கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க சிக்ஸ்த் எந்த மீடியத்துல படிச்சீங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்றத நீங்க ஃபில் பண்ணுங்க. ஸ்கூல் வகை வந்து பார்த்தா கவர்மெண்டா கார்பரேஷனா அந்த மாதிரி நீங்க வந்து செட் பண்ணலாம். ஓகே, சோ இப்போ நீங்க வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்க அப்படின்னா மேல கொடுத்திருக்காங்க பாருங்க, apply six to school all name கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா இன்ஃபர்மேஷனுமே காப்பி ஆயிடும், எதுவுமே வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்காது. இல்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற ஸ்கூல்ல படிச்சிருக்கேன், நான் வந்து எயித்து டு டென்த் வேற ஸ்கூல்ல படிச்சேன், லெவன்த் டுவெல்த் வேற ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க தாராளமா போயிட்டு ஸ்கூல் நேம் மாத்திக்கோங்க. எதுவும் இல்ல, சிக்ஸ் டு டுவெல்த் டுவெல்த் வரைக்கும் எந்தெந்த இயர்ல பாஸ் பண்ணீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல படிச்சீங்க, எந்த தாலுக்குல படிச்சீங்க, எந்தெந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, அதை மட்டும் நீங்க ஃபில் பண்ணா போதுமானது. எல்லாமே தெளிவா ஃபில் பண்ணுங்க, கரெக்டா கொடுங்க, ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். சோ ஃபில் பண்ணி முடிச்சுட்டு செவன் கண்ட்ரியும் கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகே, இதுல உள்ள அகாடமிக் இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் ஹெச்எஸ்சி செட் பண்ணியாச்சு ஆட்டோமேட்டிக்கா. நெக்ஸ்ட் பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. சோ மார்க் ஷீட்ல ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். சோ ஒருவேளை உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரல, மார்க் ஷீட் இன்னும் வரல அப்படின்னா நீங்க இந்த ஆப்ஷனை வந்து பார்த்தா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, என்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. சோ ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் அப்ப கண்டிப்பா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அதுல பார்த்து நீங்க கொடுக்கலாம். சோ இல்லன்றவங்க பிரச்சனை விட்டுருங்க. ஓகே, அதுக்கடுத்து ரோல் நம்பர் கேட்டிருக்காங்க. சோ இதுல போயிட்டு உங்களுக்கான ரோல் நம்பர் என்ன அப்படின்றத நீங்க கொடுத்துக்கோங்க, டுவெல்த்துக்கான ரோல் நம்பர். அதுக்கடுத்து குவாலிஃபைட் இயர், நீங்க வந்து எப்ப எந்த இயர்ல டுவெல்த் பாஸ் பண்ணீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாஸ் பண்ணிருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஸ் பண்ணுங்க, இருபத்தி மூணுல பாஸ் பண்ணிக்கணும், அதுக்கான இயர் நீங்க வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் டுவெல்த்ல எந்த குரூப்ல பாஸ் பண்ணீங்க, அகாடமிக் குரூப்பா ஒகேஷனல் ஒகேஷனல் கேட்டிருக்காங்க. அகாடமிக்னா அப்ப எந்தெந்த குரூப்ல பாஸ் பண்ணீங்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸா, இல்ல பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸா, அல்லது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் பயாலஜி, அந்த மாதிரி எந்த குரூப்னு சைட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல ஒகேஷனல் அதை நீங்க சைட் பண்ணிட்டு அதுல எந்த குரூப் எந்த மாதிரியான சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணீங்க அப்படின்றத நீங்க ஃபில் பண்ணலாம். ஓகே, சோ அகாடமிக்கா ஒகேஷனல் குரூப்பான்னு கொடுத்துட்டு அதுல என்ன குரூப் அப்படின்றத நீங்க வந்து பார்த்தா ஃபில் பண்ணிக்கோங்க. நாலு சப்ஜெக்ட் மட்டும் எது அப்படின்றத நீங்க சைட் பண்ணுங்க, டுவெல்த் படிச்ச சப்ஜெக்ட். ஓகே, அதுக்கடுத்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், டுவெல்த் எந்த மீடியத்துல படிச்சீங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்றத நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா நீங்க நீட் எக்ஸாமுக்கு விண்ணப்பித்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. சோ நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க, எஸ் கொடுங்க.
இல்ல அப்படின்றவங்க நோ சைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜேஇ எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்ல நோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். Next have you applied for Indian Maritime University common entrance இருக்கு பாருங்க, அது நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்ளை பண்ணியிருந்தா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. அப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றவங்க நீங்க நோ சைட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்டர் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் எமிஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. எமிஸ் நம்பர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ எமிஸ் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஒருவேளை எமிஸ் நம்பர் இல்லன்றவங்க அதுக்கான காரணத்தை குறிப்பிடணும். என்ன காரணமா இருக்குன்னா அதர் ஸ்டேட்ல இருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி படிச்சவங்க, ஓப்பன் ஸ்கூல்ல படிச்சவங்க, டுட்டோரியல்ல படிச்சவங்களுக்குலாம் எமிஸ் நம்பர் இருக்காது. ஸோ அவங்க மட்டும் அதுக்கான ஆப்ஷன் செட் பண்ணுங்க. மத்தவங்க ரெகுலரா ஸ்கூல் போனவங்க கண்டிப்பா எமிஸ் நம்பர் இருக்கும். அந்த எமிஸ் நம்பரை ஃபுல்லா நீங்க வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் nativity certificate if applicable. So இப்போதைக்கு தேவையில்லை, மேபி உங்களுக்கு கவுன்சிலிங் அப்ப கேட்கலாம். நேட்டிவ்லாம் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கான ப்ரிவியூ பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதுல நீங்க கொடுத்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டா இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் கீழே வந்துட்டு கண்டினியூ டு பேன் இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணா போதும். ஸோ கண்டினியூவானு கேட்கும். கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஐநூறு ரூபாய் ஃபீஸ் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஐநூறு ரூபாய், எஸ்சி எஸ்டிக்குலாம் இருநூத்தம்பது ரூபாய் மட்டும் நீங்க ஃபீஸ் வந்து பே பண்ணா போதுமானது. ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு பே அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணா போதும். ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் கேட்வே வந்து கிளிக் பண்ண பாருங்க. கனரா பேங்க், இந்தியன் பேங்க், ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் பேங்க் நீங்க கிளிக் பண்ணிட்டு பே அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பேமெண்ட் பண்ற பேஜுக்கு வந்து போகும். ஸோ அது வந்து பார்த்தா நீங்க கியூஆர் கோட் மூலமா ஸ்கேன் பண்ணி பண்ணலாம். யூபிஐ கொடுத்துருக்காங்க, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி பேமெண்ட் வந்து பண்ண பாருங்க. ஓகே, இப்போ நீங்க பேமெண்ட் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நீங்க போயிட்டு உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் நீங்க வந்து கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க அப்லோட் சர்டிஃபிகேட்னு. அந்த ஆப்ஷன் நீங்க வந்து கொடுத்தீங்க அப்படின்னா டேரக்டா நீங்க டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற பேஜுக்குள்ள வந்துரும். ஓகே, ஸோ டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃப் ஃபார்மேட்ல நூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு எம்பிக்குள்ள இருக்க மாதிரி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். போட்டோ மற்றும் சிக்னேச்சரை பொறுத்த வரைக்கும் இருபது கேபில இருந்து ஐம்பது கேபிக்குள்ள சிக்னேச்சரை நீங்க அப்லோட் பண்ணுங்க. ஓகே, எந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. டென்த் மார்க் ஷீட் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து ஆப்ஷன் தான், இருந்தா கொடுங்க, இல்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லெவல்த் மார்க் ஷீட்டும் ஆப்ஷன் தான், இருந்தா கொடுங்க, இல்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டுவெல்த் மார்க் ஷீட் கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க டுவெல்த் மார்க் ஷீட்டை நீங்க அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. சோ ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் கொடுப்பாங்க, அதுல நீங்க செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டிசி கேட்டிருக்காங்க. டிசி ஆப்ஷன் தான், இருந்தா கொடுங்க, இல்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாதி சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க பாருங்க. இதுல போயிட்டு உங்க ஜாதி சர்டிபிகேட்டை நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸ் அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்லாம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மத்த இன்ஃபர்மேஷன் அடிஷனல் ஏதாச்சும் நீங்க ஃபில் பண்றதா நீங்க ஃபில் பண்ணலாம். ஸ்டார் சிம்பிள் இருக்கு பாருங்க, அது மட்டும் நீங்க கம்பல்சரி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். மத்ததெல்லாம் நீங்க அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகே, இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்க கரெக்டா அப்லோட் பண்ணிட்டு ஃப்ரீஸ் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் ஆயிடும். அதுக்கப்புறம் திரும்ப அப்லோட் பண்ண முடியாது. சோ ஒன்ஸ் நீங்க ஃப்ரீஸ் அப்லோட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கரெக்டா அப்லோட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் அப்லோட் கொடுங்க. இல்ல நீங்க வந்து பார்த்தா அப்ளிகேஷன் மட்டும் ஃபில் பண்ணிட்டு பொறுமையா கூட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்க. ஒன்ஸ் வந்து ஸ்கூல்ல போயிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸும் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் அவசியம் இல்ல.
பொறுமையா பண்ணுங்க. டைம் இன்னும் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். சிலமே கரெக்டாக நீங்க அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ சைடும் அதுக்கப்புறம் திரும்ப உங்களால டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே நீங்க முடிச்சதுக்கப்புறம் டேஷ்போர்டு போயிட்டு உங்களுக்கான அந்த அந்த டாக்குமெண்ட்டை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன். ஓகே, ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி தான் நீங்க இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட், அதுக்கப்புறம் கவுன்சிலிங், அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ் நடக்கும். கண்டிப்பா இதை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல் வீடியோ போடும். அதுக்கு மறக்காம நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். ஆல் the friends, கண்டிப்பா இந்த லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.